கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் வாரத்தில் நான் உங்களோடு கூட வந்து கலந்து கொள்வேன். தேவ செய்தி உங்களுக்காக நான் கொடுப்பேன். ஆனால் இந்த வாரம் என்னால் வர இயலவில்லை. ஆனால் கர்த்தர் அவர் இந்த நாளை குறித்து என்னுடைய செய்தியை நீ கொடுக்க வேண்டும் என்று அனுப்பியிருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்திலே தேவனுடைய செய்தியை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள எடுத்துக்கொண்ட வேத பாகம் அது எபேசியர் ஆறாம் ஐந்தாம் அதிகாரம் ஆறு முதல் ஒரு சில வசனங்களை நாம் வாசிப்போம். ஐந்தாம் அதிகாரம் ஆறு முதல் ஒரு சில வசனங்களை வாசிக்க கேட்போம். இப்படிப்பட்டவைகள் நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளாலே மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுக்கு பங்காளிகள் ஆகாதிருங்கள். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். கனியற்ற அந்தகார கிரியைகள் கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். அவர் அவர்களால் ஒளிப்பிடத்தில் செய்யப்படும் கிரியைகளை சொல்லுகிறதும் அவலட்சணமாயிருக்கிறது. அவைகளெல்லாம் கடிந்து கொள்ளப்பட்டு வெளிச்சத்தினால் வெளியரங்கமாகும். வெளியமா வெளியரங்கமாகிறதெல்லாம் வெளிச்சமாயிருக்கிறது. ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல் நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போய் கவ ஞானமுள்ளவர்களைப் போல் கவனமாய் நடந்து நாட்கள் பொல்லாதவர்களாய் இருக்கிறபடியினால் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் என்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து சங்கீதங்களாலும் கீர்த்தனைகளாலும் ஞான பாட்டுகளாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள் சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றுக்குமாக பிதாவை ஸ்தோத்தரித்து தெய்வ பயத்தோடே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். இதுதான் இன்றைக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பாகம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இங்கே ஆண்டவர் நமக்கு என்ன சொல்றாரு? இப்படிப்பட்டவைகள் நிமித்தம் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வரும். அப்போ இப்படிப்பட்டவைகள் என்று அங்க சொல்லப்பட்டிருக்கிறதுனால நமக்கு எப்படிப்பட்டவைகள்னு தெரியாது, ஏன்னா சொல்லப்படலை. அதனால நம்ம என்ன பண்ணோம், முன்னால் இருக்கக்கூடிய வசனங்களை வாசித்தாதான் தெரியும் என்ன எப்படிப்பட்டவைகள் அப்படின்னு பார்க்கிற போது ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனங்களை கவனிச்சு பாருங்க. ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி கிறிஸ்து நமக்காக நம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பில் நடந்து கொள்ளுங்கள். மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்றெந்த அசுத்தமும் பொருளாசை ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது. அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரிகாசமும் தகாதவைகள். ஸ்தோத்திரம் செய்தலே தகும். விபாச்சாரக்காரனாவது அசுத்தனாவது விக்கிரகாராதனைக்காரனா விக்கிரகாராதனைக்காரனாகிய பொருளாசை காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே. இப்ப சொல்லிட்டார் எந்தெந்த காரியம் இப்படிப்பட்டவைகள் என்பதை குறிக்கிறது. அங்க பார்த்தா ஒரு பரிசுத்தவான் எப்படி வாழ வேண்டுமோ அதை குறித்த எல்லா காரியம் இருக்கிறது. நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் அன்பாயிருங்கள், தேவனை பின்பற்றுவர்களாகி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்கள் சொல்லிட்டு என்ன சொல்றாரு? எந்த விதமான வீண் பேச்சுகள், வம்பு, அதுதான் முக்கியமானது. உன்னுடைய வாயின் வார்த்தைகளாலே என்ன பண்ணக்கூடாது? பாவம் செய்ய கூடாது. வாயின் வார்த்தைகள் மிகவும் கொடூரமாக இருக்கிறது. வேதம் என்ன சொல்லுதுன்னா, உன் வாயின் வார்த்தைகளாலே நீ நியாயம் தீர்க்கப்படுவாய். நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன பண்ணணும்? தேவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். அதனால உள்ளத்தில், அதாவது இயேசுசாமி என்ன சொல்றாரு, நம்முடைய வாய்க்குள்ளாக போகிறது ஒன்றும் மனிதனை தீட்டுப்படுத்தாது, அவன் உள்ளத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் தான் ஒருவனை தீட்டுப்படுத்தும். அப்ப பேசுகிற ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் தேவன் என்ன பண்ண போறாரு, நம்ம நியாயத்தில் நிறுத்துவார் அப்படின்றத உணர்ந்து கொண்டு பேசுகிறது மற்றவர்களை நோகச் செய்யாமல், பிற பிறர் நோ அது நோகடிக்குமா, நான் பேசுவது சரியா என்பதை ஆராய்ந்து அறிந்து என்ன பண்ணணும், நாம் பேச வேண்டும்.
அப்போ இந்த மாதிரி கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மீது தேவன் என்ன பண்ணி வச்சிருக்காரு? கோபாக்கினை, தேவனுடைய கோபாக்கினை இருக்கிறது. வேசித்தனம், விபச்சாரம், அப்புறமா ஆண்டவருக்கு பிரியமில்லாத விக்கிரகாராதனை, விக்கிரகார பொருளாசைக்காரனாகி விக்கிரகாராதனைக்காரன் முன்னால படிச்சோம். அப்போ பொருளாசையாகி விக்கிரகாராதனை, தேவனை பற்றுகிற எந்த காரியம் இல்லாம நம்ம எது மேல அளவுக்கு அதிகமான அன்பு வைத்தாலும் என்னவா அது விக்கிரகாராதனை. அதனால்தான் இயேசு சுவாமி அங்க அப்பம், நானே ஜீவ அப்பம் என்று அந்த பேசிக்கொண்டே வருகிற போது இந்த போதனைகள் மிகவும் கடுமையானதாக இருக்கிறது, இது கேட்டா நம்மளால என்ன பண்ண முடியாது, தாங்க முடியாததா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சீஷர்களாக இருந்தவர்களில் கூட பல பேர் என்ன பண்ணாங்க, இயேசு சாமி விட்டுட்டு போயிடுறாங்க. அப்போ அந்த முக்கியமா இயேசு சாமி கூட இருந்த சீஷர்களை பார்த்து என்ன சொல்றாரு அவர்? நீங்களும் என்னை விட்டு போய்விட மனதாய் இருக்கிறீர்களா? ஹல்லேலூயா. அப்போ என்ன ஒரு அந்த ஏக்கத்தின் வார்த்தைகளை பாரு. அப்போ பேதுரு என்ன சொல்றார்? அப்போ பேசுகிற காரியம் யாருனால் வழங்கப்படுகிறது? ஆவிய. நம்ம கிறிஸ்தவர்களாகிய நாம் பேசுகிற வார்த்தை ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தைகளாக இருக்க வேண்டும். ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? எங்க போவோம் சுவாமி? நீங்க கூப்பிட்டீங்க, அப்படியே என்ன பண்ண, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டோம். நாங்க தெரிந்து கொண்டோம் என்னது? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. அது ஜீவனை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள். நீ தேவனுடைய ஒரே பேரான குமாரன் என்பதை இதன் மூலமாக அறிந்து கொண்டோம். எவ்வளவு பெரிய சாட்சி. அப்போ தேவன் அதை தான் எதிர்பார்க்கிறார். வாசித்து வந்த காரியங்கள் நாம் பார்க்கிற பார்க்கிற போது அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை நீங்க கேட்டு அதன்படி நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு இந்த இடத்தில் நாம் வாசிக்கலாம். ஆனபடியினாலே தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்போது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது கடைசி காலம் அப்படின்றது நமக்கு தெரியும். வசனத்துல இங்க வாசிக்கும் போது இந்த கடைசி காலத்துல எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போது இவைகள் அவர்களுக்கு பங்காளிகளாய், இப்ப சொன்ன வாச வாசம் இல்லையா, ஆவியின் கனி அன்பு, சந்தோஷம், சமாதானம், நற்கிரியை, விசுவாசம், நீடிய பொறுமை, சாந்தம். இப்படி ஒன்பது ஆவியின் கனி கனிகளை குறித்து கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்றார். அதனால இங்க ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் விளங்கும், கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். உனக்கு என்ன பிரியம்னு யோசிக்காத, கர்த்தருக்கு என்ன பிரியம்ன்றத நீ யோசித்து அதன்படி என்ன பண்ண, நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். அதுதான் இங்க முக்கியமான விஷயம். தெரியும், ஆண்டவர் வரப்போகிறார், அந்த வருகைக்கு ஆயத்தப்பட்டிருக்கணும். யாரெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக ஜீவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேரையும் அவர் என்ன பண்ண போறாரு, அவரோடு அழைத்து கொண்டு போக போகிறார். அதனால ஆண்டவர் சொல்லுகிற காரியங்களை பார்க்கிற போது மிகவும் கடுமையான காரியங்களை பேசினாலும் அவருடைய அன்பு என்ன இருக்குது, அளவற்றதாய் இருக்கிறது. அப்ப ஆண்டவருக்கு பிரியமான காரியம் என்ன என்பதை பார்த்து எப்படி நடக்கிறது, அதை தான் நாம் யோசுவாவில் வாசித்தோம். யோசுவா மோசேக்கு பின்னால இஸ்ரவேலை வழிநடத்துகிற காரியம் யாரிடம் ஒப்படைக்கப்படுகிறது? யோசுவாவிடம் ஒப்படைக்கப்படுகிறது. யோசுவா மோசேயினுடைய சீஷனாக எல்லாவற்றையும் பார்த்து உணர்ந்தவராக, கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை உணர்ந்தறிந்தவராக, இந்த ஜனம் எப்படிப்பட்டது, அந்த ஜனம் எப்படி எப்படிப்பட்டது, கேடுபாடு நிறைந்தவர், எதிர்த்து நிற்கக்கூடியவர், இதெல்லாம் பார்த்தார். யோசுவா கூட இருந்து பார்க்கிறார். அப்போ மிகப்பெரிய பொறுப்பு யோ எகிப்திலிருந்து கொண்டு கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டிருப்பவர் மோசே. சீனாய் மலையோடு அவருடைய வாழ்க்கையானது முடிவடைகிறது. அந்த அதோட அதுக்கு பின்னால யோசுவாவிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்பு மிகவும் கடுமையானது. ஏன்னா அதுவரையிலும் அவங்க என்ன பண்ணல, யுத்தங்கள் செய்யவில்லை. இப்போ போற இடத்துல என்ன பண்ணோம், வழியிலெல்லாம் யுத்தம் செய்து கொண்டே போக வேண்டும். இப்போ யுத்தம் செய்யக்கூடிய ஒரு போர் வீரனாக அந்த ஜனங்களை அவர் வழி நடத்துகிறார். கடைசியில ஒவ்வொரு இடத்தையும் கர்த்தருடைய கிருபையினால் என்ன பண்றாரு, ஒவ்வொரு தே தேசங்களையும் ஜெயித்து ஜெயித்து கடைசியில தர இஸ்ரவேல் ஜனத்துக்கு கொடுக்கப்பட்ட கானான் தேசத்தை வந்து அடைகிறார். வந்து அடைஞ்சிட்டு பின்னால, அதுக்கு பின்னால இன்னும் கஷ்டமான வேலை, இந்த பனிரெண்டு கோத்திரத்துக்கு என்ன பண்ணோம், அந்த தேசத்தை, கானான் தேசத்தை பிரித்து கொடுக்க வேண்டும். அதே மாதிரி அழகா பிரித்து கொடுத்துட்டு கடைசியில் அவருடைய இந்த யோசுவா முடிவு அதிகாரத்தில் பார்க்கிற போது எல்லா ஜனங்களையும் வர சொல்றார். அவருடைய முதிர் வயது காலத்தில் எல்லா ஜனங்களையும் வர சொல்லிட்டு உன்னுடைய தகப்பனாகிய ஆபிரகாம் தேவன் அழைத்தார். அழைத்த அழைப்பை என்ன பண்ணாரு ஆபிரகாம்? அப்படியே செவி கொடுத்தார். நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ என்கிற அந்த வார்த்தையை அவர் என்ன பண்ணல, தட்டி விடல, எதுவுமே தெரியாது, அப்படியே கிளம்பி வரார். அப்போ ஆபிரகாம், உன்னுடைய முத்தந்தையாகிய ஆபிரகாம் அவர் தேவனை அறிந்து கொண்டார். ஆனால் அவருடைய தகப்பனாகிய தேராகு அந்நிய தெய்வங்கள் எல்லாம் வணங்கி கொண்டிருந்தார். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொன்ன மாதிரி உங்களை என்ன பண்ணிருக்காரு, கானான் தேசத்துல கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அப்போ ஆபிரகாம் கண்டு கொண்ட அந்த தேவனை, உங்களை வழி நடத்தி கொண்டு வந்த தேவனை நீங்கள் ஆராதிக்க போகிறீர்களா? இல்ல இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எமோரியருடைய தெய்வங்களை நீங்கள் பின்பற்ற போகிறீர்களா? ஏன்னா அங்க ஒரு சில சலசலப்பு நடக்குது. விக்கிரக ஆராதனை அந்த தேசத்துல பரவி கிடக்கிறது. தேவன் ஒவ்வொரு ஜனத்தையும் கானான் தேசத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜனங்களையும் அழித்து விட வேண்டும் என்று சொன்னார். ஆனா அவங்க அதை செய்யல. அது செய்யாததுனால அந்த விக்கிரகங்கள் அங்கே இருந்தது. ஏன்னா தேவன் ஒரு பரிசுத்த ஜனமாக இஸ்ரவேலை தெரிந்து கொண்டிருக்கிறார். தெரிந்து கொண்டு பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்கிற அழைப்பினை கொடுத்திருக்கிறார். அதனாலதான் அங்க இருக்கிற ஜனங்களெல்லாம் நீங்க அழித்து விட வேண்டும். தேவன் கொடுமையானவர் அல்ல, ஆனா அவர் விக்கிரக ஆராதனைக்கு எதிரானவர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த ஜனங்களுக்குள்ள ஒரு இடர்பாடு ஏற்படுகிறதுனால எல்லாரையும் கூட்டி வர சொன்ன யோசுவா, உண்மையான தேவனை நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீர்களா, இல்லை இந்த எமோரியரின் தேவர்களை தெரிந்து கொள்ள போகிறீர்களா அப்படின்னு கேட்டுட்டு என்ன சொல்றாரு? ஒரு தலைவனாக நானும் என் வீட்டாருமோவா என்றால் கர்த்தரையே சேவிப்போம். ஒரு முன்மாதிரி. எனக்கு யாரும் வேணாப்பா, இவ்வளவு காரியங்களை நான் கண்ணால் கண்டேன், உணர்ந்தேன், தேவனுடைய அன்பு வழி நடத்துதல் எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்ட நான் அவரை விட்டு என்னைக்கு என்ன மாட்டேன், பின்வாங்க மாட்டேன். ஆபிரகாமை பத்தி சாமி ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஆபிரகாம் மேல எனக்கு மிகவும் நம்பிக்கை உண்டு. ஏன்னு சொன்னா, என்னை பற்றி, என்னுடைய காரியங்களை பற்றி தன்னுடைய பின்வரும் சந்ததிக்கு அவன் சொல்லுவான். இப்ப நம்ம மேல விழுந்த கடமை நமக்கு பின்வரும் சந்ததி என்ன பண்ணணும்? சாமியை பற்றி சொல்லணும். வசனங்களை வாசிக்கும்படியா வீட்டில் நீங்க ரொம்ப ஆவலா இருக்கணும். குடும்பத்தோட குடும்ப ஜெபம் பண்ணணும். உட்கார்ந்து தேவனை ஆராதித்து ஜெபிக்கிற வேளையில் தேவன் நம்முடைய குடும்பங்களை என்ன பண்ணுவாரு? பாதுகாப்பார். நம்முடைய வழி நடத்துதல் அற்புதமா இருக்கும், நிச்சயமா இருக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் நம்முடைய தேவைகளை அவர் சந்தித்து விடுவார். ஏன்னா சங்கீதக்காரன் சொல்றான், கர்த்தருடைய பிள்ளைகள் அப்பத்துக்கு இறந்து திரிகிறதை நான் காணவில்லை. அப்படின்னா அப்பதான்னா சாப்பாடு மட்டும் அல்ல, எல்லா ஆசீர்வாத நன்மைகளும் நமக்கு தேவையானது என்னது என்பதை அறிந்து அவர் தரவல்லவராக இருக்கின்றார். அதனால கர்த்தருடைய பாதத்தை பற்றி கொள்ளுங்கள். இஸ்ரவேல் ஜனம் என்ன பண்றாங்க? அவனுக்கு முன்பாக வாக்கு அளிக்கிறாங்க. ஆண்டவர் செய்த எல்லா காரியங்களையும் நாங்கள் கண்டோம், அதனால கர்த்தரே எங்களுடைய தேவன் என்று சொல்லி அவரை நான் பணிந்து கொள்வோம் சொல்லி அந்த உறுதியை யோசுவாவுக்கு முன்னால என்ன பண்றாங்க, கொடுக்கிறதை நம்முடைய பழைய ஏற்பாட்டு பகுதியில நாம் வாசித்தோம். அப்போ காரிருள் நம்மை சூழ்ந்து கொள்ளாதபடி, காரிருள்னா பிசாசு. இங்க இந்த காரிருளை என்ன சொல்றாரு? கடிந்து கொள் அப்படின்றார். கனிகள் அற்ற ஒரு வாழ்க்கையை என்ன பண்ணுமா? கடிந்து கொள். கடிந்து கொண்டா என்ன என்ன அர்த்தம்? விரட்ட வேண்டும் என்ற அர்த்தம். அப்போ கனியற்ற காரியங்களை கொண்டு வருகிறோம் பிசாசு. எல்லா விதமான அசுத்தமான கிரியைகள், பாவமான காரியங்களுக்கு பின்னால பிசாசு இருக்கிறான்னு தெரியும். அப்போ நம்ம அதை ஆட்கொள்ள வருகிற போது என்ன பண்ணணும்? அதை கடிந்து கொள்ள வேண்டும். கடிந்து கொண்ட இல்லை, சாதாரணமா நம்ம பண்ணக்கூடாது, பாவம் செய்யக்கூடாதுன்னு நாங்க சொல்ல, அங்க என்ன சொல்ல போறார்? அதை நீங்கள் கடிந்து கொள்ள வேண்டும். அப்போ வெளி நம்முடைய பிரகாசிக்கிறது யாரு? யார் பிரகாசிக்கிறது? தேவனே நம்மை பிரகாசிக்கிறார். அவர் தான் பிரகாசிக்கிற ஒளி. ஒருவன் என்னில் நிலைத்திருந்தால் நான் அவனில் நிலைத்திருப்பேன், அவன் பிதா அவனில் என்ன பண்ணுவாராம்? மிகுந்த அன்பு கூறும். இப்ப இயேசுசாமிக்குள்ள நம்ம நிலைத்திருந்தோம்னா பிதாவாகிய தேவன் நம்மில ரொம்ப அன்பு கூறுகிறவராக இருக்கிறார். ஆதலால் அவைகள் எல்லாவற்றையும், தீங்குக்கான காரியங்கள் எல்லாவற்றையும் என்ன பண்ணுமோ கடிந்து கொண்டு வெளிச்சத்தினால் ஒரு நாள் என்ன ஆகும்? எல்லாத்தையும் வெளிச்சத்தின் முன்பாக சாமி ஒரு நாள் முன்னால் எடுத்துட்டு வந்து நிற்க வைப்பார்.
அந்த நேரத்தில் நம்ம அசிக்கப்பட்டு நிற்கக்கூடாது இல்லையா? எல்லா காரியங்களையும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருக்க. எந்தெந்த காரியம் ஆண்டவருக்கு அருவருப்போ அதையெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, செய்யாமல் நம்மை பார்த்து கொள்ள வேண்டும். ஆனபடியாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல் நடமாமல் ஞானமுள்ளவர்களைப் போல் கவனமாய் நடந்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். கடைசி காலம் தாறுமாறாக போய் பசங்க பிள்ளைகள் தாறுமாறாக ஸ்கூலில் பார்க்குறோம், வெளியில் பார்க்குறோம். பிள்ளைகள் வாலிபர்கள் தாறுமாறாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் பார்க்குறோம். நிறைய செய்திகளை பார்க்கிற போது இப்படி கூட நடக்கும் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பார்க்குறோம், செய்திகளை பார்க்குறோம். சிறு பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்கே பார்த்தாலும் யுத்தத்தின் செய்தி. அப்போ இது கடைசி காலம், இதனால நீ தூங்குகிற நீ மரித்தோரிலிருந்து எழுந்து, எல்லாம் மரிச்சு மரிச்சு போய்க்கிறாங்கன்னு அர்த்தம், பாவத்திலே செத்து கிடக்கிறார்கள். இந்த பாவத்தில் செத்து கிடக்கிற மக்களிலிருந்து நீ என்ன பண்ணு, விழித்து எழு, எழுந்து கொள், காலத்தை பாரு, கடைசி காலம், காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள். என்னுடைய வருகை மிக சமீபமாக இருக்கு, காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள். ஆகவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் கொடுக்கிற அழைப்பு, நீங்கள் என்னுடையவர்களாக இருந்து நான் வருகிற போது கரைதிரையற்றவர்களாக என்னை காண நீங்கள் ஆயத்தமாக இருக்கணும். அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு அழைப்பு. நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். ஜெபிப்போம்.